வணக்கம். சிறுநீரக கல்லை கரைக்கிற எலுமிச்சை. இன்றைய காலத்துல பெரும்பாலும் எல்லாருமே வந்து பெரிதும் பாதிக்கப்படுற பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா சிறுநீரகத்துல கல்லு. இந்த பிரச்சனைக்கு இருபது வயசு இளைஞர்கள் கூட ஆளாகி அவதிப்படுறாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா அதுல பெரும் காரணமா இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா உடலுக்கு தேவையான தண்ணீரை குடிக்காததும் உப்பு அதிகமா சேர்க்கறதும் தான். கால்சியம் சத்துக்கள் அளவு அதிகமா சேர்க்கிறது, சிறுநீர் பாதையில கிருமி தொற்று ஏற்படுறது, அந்த கிருமி சிறுநீர் குழாயை அரிச்சு புண்ணாக்கி குழிகளை உண்டாக்குறது, இந்த மாதிரி வழியா சிறுநீரின் மூலமா வெளியேற்றுற உப்புக்கள் சரியா வெளியேறாம தங்கிறதுனாலதான் ஏற்படுது. அந்த பிரச்சனைய போக்குறதுக்கு ஒரு சிறந்த வழி என்னன்னு பார்த்தோம்னா எலுமிச்சப்பழ சாறை குடிக்கிறது தான். ஏதோ ஒரு மூட நம்பிக்கை கிடையாது, ஆராய்ச்சி மூலமா அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. இது அமெரிக்காவோட ஜான் டியோகாஸ் கிட்னி ஸ்டோன் சென்டரின் இயக்குனர் ஜோ ரோசர் எல்சர் அப்படிங்கிற இது ஆய்வின் மூலமா நிரூபிச்சிருக்காரு. அந்த ஆய்வுல எலுமிச்சப்பழ சாறு குடிக்கிறதுனால சிறுநீரகத்துல கல் உருவாறது தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவா வந்து பழச்சாறுகளை அதிகமா குடிச்சோம்னா உடல்ல உப்புக்கள் சேர்றதை தடுத்தரலாம். அதுல சிட்ரிக் ஆசிட் அதிகமா இருக்கிற பழங்களை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதிலும் அந்த சிட்ரிக் ஆசிட் எலுமிச்சத்துல அதிகமா இருக்குது. அதிலும் இந்த எலுமிச்சைய நம்ம சாறு புழிஞ்சு தண்ணியில கலந்து தினமும் ஒரு வேளை குடிச்சிட்டு வரணும். இதனால சிறுநீர சிறுநீரகத்துல உருவாகிற கல்லானது ஒண்ணுல இருந்து ஜீரோ புள்ளி ஒண்ணு மூணு விதமா குறையுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. சிறுநீரக கல்லோட வகை மற்றும் அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். சிறு கால்சியம் வகை கற்கள். அந்த கற்கள் வந்து சிறுநீரகத்துல இருந்து வெளியேறும் போது கற்கள் கரைஞ்சி முதுகு வலி, சிறுநீரில ரத்தம், காய்ச்சல் இந்த காய்ச்சல் இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்படும். யூரிக் ஆசிட் வகை கற்கள். இந்த பொருள் வந்து சிறுநீரகத்துல இருக்கிற பொருள் தான். ஆனா அது அளவுக்கு அதிகமா சேரும் போது அந்த பொருள் முழுவதுமா வெளியேறாம உடலிலேயே தங்கிடுது. அதிக புரோட்டீன் உணவுகளை சாப்பிடறதுக்கு அதாவது சாப்பிடறதுக்கும் ஏற்படும். ஆனா வயிற்றுல வலி அதிகமா ஏற்படுத்திடும். மான் கொம்பு கற்கள். இது மானோட கொம்பு போல இருக்கும். உடல்ல கிறிஸ்டைன் அப்படிங்கிற வகை அரிய கற்களும் சிறுநீரகத்துல உருவாகுது. அதனால ஏற்கனவே கற்கள் இருந்து அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சுன்னா அதை சாதாரணமா நீங்க விடாம உடனடியா டாக்டர்கிட்ட போய் அதை அதை கன்சல்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் எலுமிச்சை பழ சாறையும் தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும். நிறைய பயனுள்ள த பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.